ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. எங்கள் தஞ்சாவூர் அந்த ஊர், எங்கள் சித்தப்பா தந்தாங்க. வாங்க மேஜிக் பண்ணி இன்னைக்கு வர வைப்போம். ஜி பூம்பா வந்துச்சு. நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. ஓ, பால் தந்திருக்காங்க கைஸ். வாவ், நாலஞ்சு கீழே வாங்க, கீழே வாங்க. என்னென்ன பால் தெரியுமா guys? Stumper ball guys, real stumper. இங்க பாருங்க, ரியல் ஸ்டெம்பரு. நெக்ஸ்ட்டு இதுவும் ஸ்டெம்பர் தான் காய்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த கேரட் பால்ஸ் காய்ஸ், இது carrot ball, real carrot ball. Next வந்து மெர்க்குரி பால் ரெண்டு காய்ஸ். சூப்பராக இருக்கும் இது, நல்லா பிச்சு குத்தும். ஒரு டோனி எல்லாரும் ஆடுவாங்களா, அந்த பால் இருக்கு காய்ஸ். பாருங்க பாருங்க, பார்த்துக்கோங்க. இதான் அந்த பாலு. நான் உங்க நாலு பாலை வச்சு நம்ம மூணு டெஸ்ட் பண்ண போறோம். வாங்க, பவுன்ஸ் ஆகுதா பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மெர்க்குரி பால் நினச்சி ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பாருங்க போது காட்டுறோம். இங்க பாருங்க. நெக்ஸ்ட்டு இந்த பால் எடுத்தோம். இந்த டோனிங்லாம் ஆடுவாங்க அந்த பால். ஆனால் பிச்சு குத்தாதுன்னு இங்கே பாருங்க, பிச்சு குத்தாது. இப்படி போட்டால் தான் நல்லா பிச்சு குத்தும் guys. Next stumper, real stumper guys. இது நம்ம பிச்சு குத்தி காட்டுறோம். இந்த பாருங்க, நல்லா பிச்சு குத்துது. Next carrot ball guys, real carrot ball. இந்த பாருங்க பாருங்க, சூப்பராக இருக்குது கைஸ். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு கைஸ். இந்த மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனால் யாருமே எனக்கு லைக் பண்ண மாட்டேறாங்க கைஸ், சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டாங்க, ஷேரும் பண்ண மாட்டாங்க. ப்ளீஸ் கைஸ், எனக்காக ஒரு லைக், சப்ஸ்கிரைப் மட்டும், ஷேர் அது மட்டும் பண்ணிடுங்க கைஸ். பாய்.